அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் சாதுகளுக்கு தினம்தோறும் நேற்று நடந்த சேவை இது. தினம்தோறும் சாதுகளுக்கு கோடை காலத்தில் வெயிலிலே உட்காந்துருக்காங்க அவங்க. அவங்களுக்காக பார்த்தீங்களா ஊத்துறாங்க பார்த்தீங்களா கேப்பக்கூழ் இந்த அம்மா குடிக்கிறாங்க பாருங்க, கிரிவலம் போகிறாங்க இந்த சாதுகள் குடிக்கிறாங்க பாருங்க. கேப்பக்கூழ், கம்மங்கூழ், பழைய சோறில் தயிர் மோர் கலந்து சின்ன வெங்காயம் கலந்து கிரிவலப்பாதை முழுவதிலும் உள்ள சாதுகளுக்கு இப்பொழுது காலையில் அற்புதமான இந்த கேப்பக்கூழ், கம்மங்கூழ் சுமார் ஒவ்வொரு சாதுகளும் அவர் பாருங்க, அவர் ஹேண்டிகேப் அந்த பக்கம் நிற்கிறார் பாருங்க. அவர் பேர் வந்து ரங்கநாயகன் பேர். அவர் பேர். அவருக்கு வந்து உடல் முடியாது, அவரால் நடக்கவே முடியாது. அவருக்கு தினந்தோறும் இந்த ஐயா சூப்பராக இருக்குதுன்னுவார் கூழ. இதோ இவர் தான் கங்காதரன் பேர், ரங்கநாயகன் கங்காதரன் பேர். அவரால் நடக்கவே முடியாது. ஆனால் ஓடி வந்து என்ன பண்ணுறாரு, அற்புதமாக இருக்குதுயா, சாப்பாடெல்லாம் வேணாயா எங்களுக்கு, இதே நீங்கள் கொண்டு வாங்கயா அப்படின்றாரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கேழ்வரகு, பத்து கிலோ கம்பு, இருபது கிலோ நல்ல அரிசி நொய், இருபது லிட்டரு தயிர். ஒரு லிட்டர் தயிர் வந்து அறுபத்தஞ்சு ரூபா விற்கிது இங்கே திருவண்ணாமலையில் கோபால் பிள்ளையார் தெருவில். ஒரு லிட்டரு தயிர் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ரூபா விற்கிது. ரெண்டு இருபது லிட்டர் தயிர் வந்து